ஆரைனா நமக்கு தெரியும், அது என்ன ஆரைச்சிறை அப்படின்றத பார்ப்போம். சரி, உங்ககிட்ட இப்படி ஒரு வட்டம் ஒண்ணு வச்சிருக்கிறீங்க. சரியா? இப்படி ஒரு வட்டம் ஒண்ணு வச்சிருக்கிறீங்க. வட்டம்னு நினைக்காம இதை ஒரு சின்ன ஒரு கேக் மாதிரி யோசிச்சு பாருங்களேன். வட்டம் இல்ல, நான் வந்து ஒரு கேக் வைத்திருக்கிறேன். இந்த கேக்ல பாருங்க, இதனுடைய மையத்தினூடாக ஒரு பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்க போறோம். சரியா? இந்த கேக்ல இருந்து ஒரு பீஸ் கட் பண்ணி எடுக்க போறோம். சோ அந்த பீஸ் எப்படி இருக்கும்? கொஞ்சம் இருங்க, நான் அதே ஆங்கிள் கட் பண்ணி எடுக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு பீஸ் ஒன்று கட் பண்ணி வெளியில எடுக்க போறோம். ஆகவே எடுக்கும் போது அது இவ்வாறு தானே நமக்கு தோற்றமளிக்கும். பாருங்க, இவ்வாறு தான் தோற்றமளிக்கும். அதாவது இரண்டு ஆரைகள், இது நம்ம மையம்னு சொல்லிட்டோம் தானே, மையத்தினூடாக தான் அந்த கேக் பீஸை நம்ம கட் பண்ணி எடுக்க போறோம். அப்படின்னா இவர் வந்து நமக்கு யாரு? ஆரையா இருப்பாரு. இந்த நீளமும் ஆரை, இவரும் ஆரையாக இருப்பாரு. அதே மாதிரி இந்த நீளமும் ஆரையாக இருக்கும். அந்த மாதிரி இங்க பாருங்க, இந்த ஒரு வளைந்த நீளம் ஒண்ணு வந்திருக்கு. நமக்கு தெரியும் முழுமையா வட்டத்துல இருக்க வளைந்த விளிம்பின் நீளம் அது என்னன்னு சொல்லுவோம், பரிதியின் நீளம் நமக்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியும். ஆனா இங்க வந்து முழுமையான வட்டம் தரல, ஒரு சின்ன பீஸ், ஒரு வட்டத்தினுடைய ஒரு பீஸ் தான் தந்திருக்கிறாங்க. ஆகவே இதுல நம்ம எப்படி இந்த நீளத்தை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அதுக்கு முதல்ல அந்த நீளத்துக்கு வந்து நம்ம ஒரு பேர் வைத்திருக்கிறோம். அத வந்து இந்த மாதிரி இரண்டு ஆரைகளினால் சிறைப்படுத்தப்பட்ட பிரதேசத்தை தான் ஆரை சிறைன்னு சொல்றோம். சிறைப்படுத்துதல்னா என்னன்னு தெரியும், அவங்க ரெண்டு பேருமே அந்த பகுதியை வந்து ஆக்கிரமித்து வைத்திருக்கிறாங்க. ஆகவே இரண்டு ஆரைகளினால் சிறைப்படுத்தப்பட்ட பிரதேசம் தான் ஆரைச்சிறை. இந்த ஆரைச்சிறையில இருக்க வளைந்த விளிம்பின் நீளத்தை வந்து வில்லின் நீளம் அப்படின்னு சொல்லுவோம். வில்லின் நீளம். இதே வட்டத்தினுடைய மொத்த விளிம்பின் நீளம் அதை வந்து பரிதியின் நீளம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு ஆரை சிறையில இருக்கிற நீளத்தை வந்து வில்லின் நீளம். இதெல்லாமே ரொம்ப முக்கியமான டேர்ம்ஸ், நீங்க நல்லா ஞாபகம் வச்சிருக்கணும். வில்லின் நீளம், வில்லின் நீளம் நமக்கு தெரியும். ஆரைய நம்ம வந்து சிம்பிள் ஆர் அப்படின்ற எழுத்தால குறித்து காட்டும். இந்த கோணம் சரியா, முழுமையான வட்டத்துக்கு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நமக்கு தெரியும். இது ஒரு சின்ன பீஸ் ஆஃப் வட்டம் தானே வெட்டி எடுத்திருக்கிறோம். ஆகவே இதனுடைய மைய கோணம் சரியா, இதனுடைய மைய கோணம் தான் இங்க முக்கியமானது. இதை வந்து நான் டீட்டா அப்படின்னு இந்த இடத்துல எழுதி கொள்றேன். கால்குலேஷனுக்காக தான் இது டீட்டா அப்படின்னு எழுதுறோம். இவர் யாரு நமக்கு? இவர் வந்து மைய கோணம். மைய கோணம். இங்கேயும் நம்ம ஒரு சமன்பாடை வைத்து கொண்டுதான் இந்த வில்லின் நீளம், சுற்றளவு, இந்த விடயங்கள் எல்லாமே கண்டுபிடிக்க போறோம். ஆனா எப்படி இந்த ஆரைச்சிறை வந்ததுன்னு நமக்கு தெரியணும். சும்மா அதை நம்ம பாடமாக்கி வைக்கிறதுல முக்கியம் இல்லையே, என்ன நடக்குது அப்படின்றத நம்ம தெரிந்து கொண்டோம்னா சரி. சரி, இதுல இந்த வில்லின் நீளம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சமன்பாடு இருக்கு. பரிதியின் நீளம்ன்றது வேற, வில்லின் நீளம்ன்றது வேற. இப்ப பாப்போம் நம்ம என்ன சமன்பாடை வைத்துக்கொண்டு இந்த வில்லின் நீளம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். வில்லின் நீளம், வில்லின் நீளம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா, நமக்கு தெரியும் ஒரு முழு வட்டத்தினால் அடைக்கப்படும் கோணம். ஓகே, முழு வட்டத்தினால் அமைக்கப்படும் கோணம் வந்து 360 பாகை. ஒரு வட்டத்தினால முழுமையா அமைக்கப்பட்ட கோணம் வந்து 360 பாகை. ஆகவே 360 மேல் இந்த இடத்துல எந்த அளவுக்கான கோணம், இந்த ஆரைச்சிறையில எந்த அளவு கோணம் அடைக்கப்பட்டுள்ளது, முழு வட்டத்தால 360 அடைக்கப்படும். அந்த மாதிரி இந்த ஆரைச்சிறையினால் அடைக்கப்பட்டுள்ள கோணத்தை தான் நம்ம டீட்டா அப்படின்னு எழுதியிருக்கிறோம். டீட்டா தர முழு வட்டத்தினுடைய வில்லின் நீளத்துக்கு, பரிதியின் நீளத்துக்கு என்ன சமன்பாடு? 2 5 r. அதே இதை தான் இங்க கொண்டு வந்து பெருக்கிறோம். வேற ஒண்ணுமே டிஃப்ரெண்ட்ல, ஒரே ஒரு விஷயம் அடிஷனலா போடுறோம். முழு வட்டமா இருந்தா டிரெக்டா 2 5 rன்னு போட்டு பரிதியின் நீளத்தை கண்டுபிடிக்கிறோம். ஆனா இது முழு வட்டம் இல்ல, இது ஒரு சின்ன பீஸ் ஆஃப் வட்டம் தானே. அதனால இங்க நம்ம பரிதியின் நீளம்னு சொல்லாம இன்னொரு டேர்ம் யூஸ் பண்றோம், வில்லின் நீளம். ஓகே, அந்த வில்லின் நீளம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன சமன்பாடுன்னு பாத்தீங்கன்னா 360 மேல் டீட்டா. இந்த டீட்டான்றது இந்த குறிப்பிட்ட ஆரைச்சிறையினுடைய மைய கோணத்தை குறிக்கும். டீட்டா அப்படின்றது குறிப்பிட்ட ஆரைச்சிறையினுடைய மைய கோணத்தை குறிக்கும். தர 2 5 r, தர 2 5 r. 2 5 rன்றது ஆஸ் யூஷுவல் நம்மளோட பரிதியின் நீளம். இந்த சமன்பாடை வைத்துக் கொண்டு தான் நம்ம வில்லின் நீளம் கண்டுபிடிக்க போறோம். பார்க்க கஷ்டமா இருக்கும், ஆனா நம்ம கேள்விகள் செய்து செய்து பார்த்தோம்னா உங்களுக்கு இது இலகுவானதாக இருக்கும். ஓகே, இது ஒரு ஆரைச்சிறை. இந்த ஆரைச்சிறை என்னுடைய ஆரை தரப்பட்டுள்ளது. ஆரைச்சிறையினுடைய ஆரை தரப்பட்டுள்ளது 7 சென்டிமீட்டர் அப்படின்னு தரப்பட்டுள்ளது. இந்த கோணம் வந்து நமக்கு எவ்வளவு தராங்க? 60 பாகை அப்படின்னு தராங்க. கோணம் வந்து 60 பாகை அப்படின்னு தராங்க. இதை வைத்து கொண்டு இதுல வந்து நம்ம இரண்டு விடயங்கள் கண்டுபிடிக்கணும். சரியா? முக்கியமான இரண்டு விடயங்கள் கண்டுபிடிக்கணும். முதலாவது இந்த ஆரைச்சிறையினுடைய வில்லின் நீளம். வில்லின் நீளம் இதுதான் நம்ம முதலாவது கண்டுபிடிக்கணும். வில்லின் நீளம் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதற்குரிய சமன்பாடு நமக்கு தெரியும். வில்லின் நீளம் கண்டுபிடிக்க 360 மேல் டீட்டா. 360 மேல் இந்த இடத்துல டீட்டா அப்படின்றது குறிப்பிட்ட ஆரைச்சிறையினுடைய மைய கோணம், ஆரைச்சிறை கோணம். ஆகவே அது வந்து 60. 360 மேல் 60 தர 2 5 r. 2 5னா 22 கீழ் 7, ஆறுன்றது இந்த ஆரைச்சிறையினுடைய ஆரை. ஆரை வந்து எவ்வளவு தந்திருக்காங்க? 7, 7 சென்டிமீட்டர். இது எல்லாமே எழுதி கவனமா மெல்ல சுருக்கணும். சரி, அவசரப்பட்டு சுருக்கி வைக்கிறது இல்ல, மிகவுமே கவனமா சுருக்கணும். பாருங்க, முதல்ல நான் இந்த ஏழையும் ஏழையும் சுருக்கிக்கொள்றேன். அது இலகுதானே, ஃபர்ஸ்ட் சுருக்கிறதுக்கு இலகுவாக இருக்கிறது. இதுலயும் ஒரு ஏழு ஏழு, ஒரு ஏழு ஏழு. அடுத்து இந்த பூஜ்ஜியமும் இந்த பூஜ்ஜியமும் சுருக்கலாம். ஆறையும் 36ஐயும் சுருக்கலாம். ஓர் ஆறு ஆறு, ஆறு ஆறு 36, ஓர் ஆறு ஆறு, ஆறு ஆறு 36. இதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா மேலும் நம்ம சுருக்கலாம். ஆறும் இரண்டும் சுருக்கலாம்.
மூவிரெண்டு ஆறு ஓர் ரெண்டு ரெண்டு, மூவிரெண்டு ஆறு ஓர் ரெண்டு ரெண்டு. இதற்கு அடுத்து எதையுமே சுருக்க முடியாது, பெருக்கி எழுதுவோம். பகுதி எண்ணில் பார்த்தீங்கன்னா மூன்றும் ஒன்றும் தான் இருக்கு. ஆகவே ஓர் மூன்று மூன்று. தொகுதி எண்ணில் நம்ம என்னென்ன வச்சிருக்கிறோம்? ஓர் ஒன்று ஒன்று, ஓர் 22 22, 22 ஒன்றால பெருக்குனீங்கன்னா மறுபடியும் 22. சரியா? 22. இப்போ நீங்க 22 மூணால வகுக்கணும். வகுத்தோம்னா 7.33 சென்டிமீட்டர் அப்படின்னு கிடைக்கும். 7.33 சென்டிமீட்டர். திரும்ப சொல்றேன் பாருங்க. வில்லின் நீளம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? சமன்பாடு 360 மேல் தீட்டா தர 2 pi r. தீட்டான்றது எவ்வளவு? இதனுடைய ஆரைச்சிறை கோணம். இந்த ஆரைச்சிறையினுடைய கோணம் எவ்வளவா வருது? 60 பாகை. அதை பிரதியிட்டு இருக்கோம். அடுத்து 2 5 22 கீழ் 7 ஆரை வந்து 7. அதற்கடுத்து சுருக்குறது எல்லாமே சுருக்கிட்டு பெருக்கி எழுதியிருக்கிறோம். கடைசியா பெருக்கி எழுதும் போது நமக்கு கிடைக்கிற பெருமானம் வந்து 7.33. இப்போ கண்டுபிடித்துட்டோம். இவரினுடைய நீளம் வந்து இந்த ஆரைச்சிறையினுடைய நீளம் 7.33 சென்டிமீட்டர். இந்த கேள்வியில இன்னொரு மாதிரி இன்னொரு வினா கேட்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாவதா சுற்றளவு. ஓகே, சுற்றளவு கேட்கப்படும் சந்தர்ப்பத்துல என்ன மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். சுற்றளவு எவ்வாறு சுற்றளவு கண்டுபிடிக்கிறது? இங்கே ஆரை தந்திருக்கிறாங்க. இது ஆரைச்சிறைனா நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். இது ஆரையா இருந்தா இவருமே ஆரையா தான் இருப்பாரு. ஆகவே இதுவுமே 7 சென்டிமீட்டர் நீளமாக தான் இருக்கும். இவர் 7னா இவருமே கட்டாயம் 7 தான். ரெண்டுமே ஆரை தானே. இது வில்லின் நீளம் கண்டுபிடிச்சிட்டோம் 7.33. இதிலிருந்து இறுதியாக சுற்றளவு கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? சுற்றளவுனா பேசிக்கான விடயம், சுற்றியுள்ள நீளங்களின் கூட்டுத்தொகை. ஆகவே 7 சக 7 சக 7.33, இந்த மூன்று நீளங்கள் தானே இருக்கு. இதை கூட்டும் போது நமக்கு 21.33 சென்டிமீட்டர் அப்படின்னு கிடைக்கும். இடையில நீங்க பிரதியிடும் போது அலகு போட வேண்டிய அவசியம் இல்லை சென்டிமீட்டர். ஆனா இறுதியா விடைக்கு பொருத்தமான அலகு நீங்க கட்டாயம் குறித்து காட்டணும். 21.33 சென்டிமீட்டர். அதுதான் இந்த ஆரைச்சிறையினுடைய சுற்றளவு. முதலாவது வில்லின் நீளம் கண்டுபிடித்தும் சமன்பாடை வைத்துக் கொண்டு அதற்கடுத்து சுற்றளவு கண்டுபிடித்திருக்கிறோம். அந்த சமன்பாடுல கண்டுபிடிக்கப்பட்ட வில்லின் நீளத்தை வைத்து சுற்றளவு கண்டுபிடித்திருக்கோம். ஓகேவா? பாருங்க, இதுல சுற்றளவு எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா வில்லின் நீளம் கண்டுபிடித்திடும் தானே. வில்லின் நீளம் வந்து சமன்பாடை வைத்துக்கொண்டு இந்த ஆரைச்சிறையினுடைய வில்லின் நீளம் கண்டுபிடிச்சிட்டோம். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன், ஆரைச்சிறைனா இரண்டு ஆரைகளினால் சிறைப்படுத்தப்பட்ட பிரதேசம் தான் ஆரைச்சிறை. ஆகவே இந்த நீளம் வந்து 7 சென்டிமீட்டர் அப்படி தந்தாங்கன்னா இதுவும் அதே வட்டத்திலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட ஒரு கேக் பீஸ் மாதிரி நினைத்து கொள்ளுங்க. அப்ப இந்த ஆரையுமே 7 சென்டிமீட்டரா தான் இருக்கும் நமக்கு. இவர் 7ஆ இருந்தா இந்த ஆரையும் கட்டாயம் 7ஆ தான் இருக்கும். அது இல்லாம நம்ம வில்லின் நீளமும் கண்டுபிடிச்சிடும். வில்லின் நீளம்னா இந்த வளைந்த விளிம்பின் நீளம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆகவே சுற்றளவு கண்டுபிடிக்க மொத்த நீளத்தையும் கூட்ட போறோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. 7 + 7 + 7.33 அவ்வளத்தையும் கூடணும்னா சுற்றளவு வரும் தானே, சுற்றியுள்ள நீளங்களின் கூட்டுத்தொகை. உதாரணத்துக்கு ஒரு சதுரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. சதுரத்தின் சுற்றளவுக்கு என்ன செய்வோம்? இந்த பக்க நீளம் 1 2 3 4, 4 பக்க நீளங்களையும் கூட்டுவோம். அதே மாதிரி இந்த ஆரைச்சிறையில நமக்கு 2 நேர் விளிம்புகள், அதாவது 2 ஆரைகளும் ஒரு வில்லின் நீளமும் வருது. அது மூன்றையும் கூட்டி சுற்றளவு கண்டுபிடிக்கலாம். சரி, அடுத்த கேள்வியில நம்ம ஒரு படம் பார்ப்போம். இந்த படத்துல வந்து தரப்பட்டுள்ளது இந்த மாதிரி ஒரு வடிவம். ஓகே, இந்த மாதிரி ஒரு வடிவம் தரப்பட்டுள்ளது. இந்த வடிவத்துல வந்து நமக்கு தரப்பட்டுள்ள கோணம் பார்த்தீங்கன்னா 120 பாகை. இந்த கோணம் வந்து 120 பாகை அப்படின்னு தரப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்து இந்த ஆரை வந்து 14 மீட்டர். இந்த ஆரையுமே அதே பெருமானம். ஒரு ஆரை தரப்பட்டா நமக்கு தெரியணும் இந்த ஆரையும் அதே நீளமாக தான் இருக்கும்னு நமக்கு தெரியணும். சரியா? இந்த ஆரை 14 மீட்டர்னு தரப்பட்டுள்ளது. இதனை வைத்துக்கொண்டு இந்த கேள்வியில முதலாவது நம்ம வந்து வில்லின் நீளம், இரண்டாவது சுற்றளவு, அது ரெண்டுமே கண்டுபிடிக்க போறோம். பார்ப்போம் எவ்வாறு இது ரெண்டும் கண்டுபிடிக்கலாம். வில்லின் நீளம் கண்டுபிடிக்கும் போது பெரும்பாலும் இதுல ஸ்டூடெண்ட் செய்யற பிழை என்ன அப்படின்னம்னா, நான் உங்களுக்கு ஆரைச்சிறை படிப்பிக்கும் போதே சொல்லி தந்தேன். ஆரைச்சிறை அப்படின்னா என்ன அப்படின்னா 2 ஆரைகளால சிறைப்படுத்தப்பட்ட பிரதேசம். ஆகவே இங்க பாருங்க, இது ஒரு ஆரைச்சிறை இல்லை, இது ஒரு விரிந்த பகுதி. ஆகவே இது ஒரு ஆரைச்சிறையா? இது ஆரைச்சிறை இல்லை. நம்மளுடைய ஆரைச்சிறை வந்து இந்த பின்பக்கமா இருக்கு பாருங்க, இதுதான் நம்மளினுடைய ஆரைச்சிறையாக இருக்கும். இந்த பகுதி தானே 2 ஆரைகளினால நீங்க ஒரு கேக் பீஸை வெட்டி எடுத்துட்டீங்க. அப்ப இது ஒரு ஆரைச்சிறை. மிகுதியா இருக்கிற கேக்கும் ஒரு ஆரைச்சிறை தானே, மிகுதியா இருக்கிற கேக்குமே ஒரு ஆரைச்சிறை தானே. அந்த மாதிரி தான் இந்த ஒரு வடிவம் கிடைக்க பெற்றிருக்கு. ஆகவே இந்த அகத்துல உள்ள கோணத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த கோணத்தை தான் நீங்க தீட்டாவுக்கு பதிலா பிரதியிட போடுங்க. நமக்கு தெரியும் ஒரு வட்டத்தினால் முழுமையாக 360 பாகை கோணம் ஆக்கிரமிக்கப்படும். ஆகவே அதுல இந்த 120 பாகையை கழித்துட்டீங்கன்னா மிகுதி 240 பாகை.
நமக்கு தெரியும் ஒரு புள்ளியை சுற்றியுள்ள கோணம், ஒரு புள்ளியை சுற்றியுள்ள மொத்த கோணம் 360. அதுல இந்த அளவு பகுதி 120 அப்படின்னு தந்துட்டாங்கன்னா மிகுதியை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? 360ல இருந்து 120 கழித்தீங்கன்னா மிகுதி 240. அந்த 240 வைத்து கொண்டுதான் இந்த இடத்துல வில்லின் நீளம் கண்டுபிடிக்க போறோம். எழுதுவோம் சமன்பாடு வில்லின் நீளத்துக்கு தீனா நீ என்னன்னு போட்டா போதும். 360 மேல் தீட்டா. இந்த இடத்துல நிறைய ஒரு 100 ஸ்டூடெண்ட் எடுத்தீங்கன்னா 90 பேர் 120 பாகாய் போட்டு தான் செய்வாங்க. ஆனா அப்படி செய்யக்கூடாது. இதில் நமக்கு ஆரைச்சிறை வலப்பக்கமாக தானே இருக்கு. ஆகவே இந்த ஆரைச்சிறைக்குரிய மைய கோணத்தை தான் நம்ம பிரதியிடணும். ஆரைச்சிறைக்குரிய மைய கோணம் அது வந்து 240 பாகையாக இருக்கும். தர 2 5 22 கீழ் 7 தர ஆரை வந்து 14 மீட்டர் அப்படின்னு தரப்பட்டுள்ளது. இவ்வாறு தான் பிரதியிடணும். இதற்கு அடுத்து என்ன செய்ய போறோம்? பிரதியிடுறதை கணக்கா செய்துட்டோம்னா சுருக்குறது தான். 7ம் 14ம் சுருக்கலாம். 1 7 7 2 7 14. அதற்கடுத்து இந்த 0 0 சுருக்கலாம். 24ஐயும் 36ஐயும் சுருக்கலாம். ஈர் 24 ஈர் 12 24 3 12 36. இது எதையுமே சுருக்க முடியாது. இது எல்லாமே தொகுதி எண்ணில் இருக்கிறாரு, அதனால சுருக்க முடியாது. தொகுதி எண் எல்லாமே பெருக்கும். 2 4 4 22 88 88 ரெண்டால பெருக்குனீங்கன்னா 176. அதற்கு அடுத்து பகுதி எண்ணில் யார் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஓர் 3 3. இதற்கு அடுத்து நமக்குரிய வில்லின் நீளம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? 176 3ஆல வகுக்கணும். வகுக்கும் போது 58.66 மீட்டர். அலகு வந்து கடைசியா மீட்டர்ல வரணும். 58.66 மீட்டர். அடுத்தபடியா நமக்குரிய கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆரைச்சிறையினுடைய சுற்றளவு. சுற்றளவு என்ன செய்ய போறோம்? முதல்ல செய்த அதே மாதிரி ஒரு விடயம் தான் சுற்றளவு காண்றதுக்கு செய்யணும். சுற்றியுள்ள நீளங்களை கூட்ட போறோம். பார்ப்போம். இவரு 14, சரியா? இது 14னா நமக்கு தெரியும் இதுவும் எவ்வளவா இருக்கும்? கட்டாயம் 14 மீட்டரா தான் இருக்கும். அடுத்தது நம்ம வில்லின் நீளம் தற்போது கண்டுபிடித்து எடுத்துட்டோம் 58.66 மீட்டர். 58.66 மீட்டர்னு கண்டுபிடித்து எடுத்துட்டோம். இதற்கு அடுத்து எல்லாத்தையுமே கூட்டும் போது நமக்குரிய வில்லின் நீளம் கிடைக்கும். சாரி, வில்லின் நீளம் இல்ல, சுற்றளவு கிடைக்கும். 14 பிளஸ் 58.66 பிளஸ் 14, இது மூன்றையும் தான் கூட்டணும். கோணத்தெல்லாம் இதுல எடுத்து கூட்டி வைக்கிறது இல்ல, கோணம் எல்லாம் இல்ல, நீளங்கள் மட்டும்தான் கூட்டப்படணும். 14 பிளஸ் 14 பிளஸ் 58.66 கூட்டினோம்னா எவ்வளவு வரும் நமக்கு?
14 14 28, 28ஓட 58.66 கூட்டுனீங்க அப்படின்னா 86.66 மீட்டர், 86.66 மீட்டர். இதுதான் நமக்குரிய பெருமானமாக இருக்கும் சுற்றளவுக்கு. என்ன செய்தோம்? இந்த நீளம் 14, இந்த நீளம் ஆரை ரெண்டுமே 14 14, அதனுடன் வில் நீளத்தை கூட்டி எடுத்திருக்கிறோம். அந்த கேள்வியில் என்ன ஆரையும் தரப்பட்டுள்ளது, 21 சென்டிமீட்டர், வில்லின் நீளம் கண்டுபிடிக்கணும். ஓகே, இதற்குரிய சமன்பாடு 360 மேல் 30, இதுதான் கோணம். தர 2 5 R 2 5 22 கீழ் 7 தர 6 21 21. சுருக்கக்கூடியதெல்லாம் சுருக்கிடுவோமா? அப்ப இந்த 0 2 சுருக்கலாம், 3 36 சுருக்கலாம். ஓர் 3 3 12 தடவை 3 36. 7 21 சுருக்கலாம். ஓர் 7 7 மூவேழு 21. அதற்கு அடுத்து நம்ம மேலும் சுருக்கலாம். 12ஐயும் 2ஐயும் 6 தடவை 6 2 12, ஓர் 2 2. அடுத்து 6 22 சுருக்கப்படலாம். மூவி 2 6, 11 2 22. அடுத்தது 3ஐயும் 3ஐயும் சுருக்கலாம். 3 3 சுருக்கப்பட்டா ஓர் 3 3 ஓர் 3 3. ஆகவே இங்கே வில்லின் நீளம் வந்து நமக்கு 11 சென்டிமீட்டர் அப்படின்னு கிடைக்கும். முதலாவது சந்தர்ப்பத்தில் வில்லின் நீளம் 11 சென்டிமீட்டர். சுருக்கெல்லாம் கவனமா நம்ம செய்யணும். அதுக்கடுத்து சுற்றளவு கண்டுபிடிக்க என்ன செய்ய போறோம்? இது 21, இவர் 11, அடுத்து இவரும் 21. 21 + 11 + 21 எல்லாமே கூட்டணும்னா 54 சென்டிமீட்டர். 54 சென்டிமீட்டர் இதுதான் உங்களுக்குரிய சுற்றளவாக இருக்கும். சுற்றளவு முதலாவது படத்திற்குரியது. இரண்டாவது சந்தர்ப்பத்துல நமக்கு வில்லின் நீளம் கண்டுபிடிக்கும் போது கோணம் 90 பாகை, அது ஓகே. ஆனா பாருங்க, ஆரை தசத்துல தந்திருக்கிறாங்க. தசத்துல தந்தாலே நமக்கு ஒரு ப்ராப்ளம் தான். என்ன செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். 360 மேல் இது ஒரு செங்கோணம், அதனால 90 பாகை தர 2 5 22 கீழ் 7 தர 6 எவ்வளவு பிரதியிட போறோம்? 10.5. நீங்க தசமா பிரதியிடுறதை விட அதை ஒரு பின்னமா மாற்றி பிரதியிடலாம். 105 கீழ் 10 அப்படின்னு பிரதியிடலாம். பின்னமா மாற்றும் போது 105 கீழ் 10. இதற்கு அடுத்து சுருக்கக்கூடியதை சுருக்கும். இந்த ஜீரோவையும் இந்த ஜீரோவையும் சுருக்கலாம். அதே மாதிரி இதையும் இதையும் சுருக்க முடியாது. ஓகே, இந்த 0 ரெண்டையும் ஏன் சுருக்குறோம் அப்படின்னா 90ம் ஒரு 10 மடங்கு, 360ம் ஒரு 10 மடங்கு. அதனால இவங்க இதுல இருக்கிற லாஸ்டா இருக்கிற ரெண்டு ஜீரோவையும் தான் நம்ம சுருக்கலாம். இடையில இருந்த ஜீரோ எல்லாம் கொண்டு போயிட்டு சுருக்கி வைக்கிறது இல்லை. சரி, அப்படி சுருக்க முடியாது. அடுத்து 9ஐயும் 36ஐயும் சுருக்கலாம். ஓர் 9 9 4 தடவை 9 36. அடுத்து 4ஐயும் 2ஐயும் சுருக்கலாம். ஓர் 2 2 2 4. அதற்கு அடுத்து 2ஐயும் 22ஐயும் சுருக்கலாம். ஓர் 22 22 11 தடவை 22 11 தடவை 2 22. ஓகே, தென் 7ஐயும் 105ஐயும் சுருக்கலாம். ஓர் 7 7, 15 தடவை 7 வந்து 105. இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மேலும் சுருக்கக்கூடியதாக தான் இருக்கிறது. 10ஐயும் 15ஐயும் சுருக்கலாம். 3 5 10, ஈரைந்து 10, 15 10, 3 5. திரும்ப சொல்றேன் பாருங்க, ஆரம்பத்துல இருந்து என்னென்ன சுருக்கணும் அப்படின்றத. முதல்ல 0வையும் 0வையும் சுருக்கணும், ரெண்டும் 10 மடங்குகள். அதுக்கு அடுத்து 9ஐயும் 36ஐயும் சுருக்கணும். 1 9 9, 4 9 36. அதற்கு அடுத்து இதுல மிகுதி 4 வந்தது. அந்த 4ம் ரெண்டும் சுருக்கப்பட்டா 1 2 2 2 4. திரும்ப இந்த ரெண்டும் 22ம் சுருக்கப்பட்டு 1 2 2, 11 தடவை 22 வந்தது. அடுத்து ஓர் 7 7, 15 தடவை 7 105. அதற்கு அடுத்தபடியா பாருங்க, இங்க 15 இருக்கு, இங்க 10. இவர் தொகுதி எண், இவர் பகுதி எண், 5 மடங்குகள். மேலும் சுருக்கலாம். இது 5ஆல சுருக்குனீங்கன்னா 3 தடவை, இது 5ஆல சுருக்குனீங்கன்னா 2 தடவை. இதற்கு அடுத்து நமக்கு எதுவுமே சுருக்க முடியாது, டிரெக்டா பெருக்கி தான் எழுதணும். பெருக்கி எழுதுவோம். பகுதி எண்ணில் பார்த்தீங்கன்னா 1 2 2, பகுதி எண்ணில் 2 இருக்கிறது. தொகுதி எண்ணில் நமக்கு 1 1 11 3, ஆகவே 33 இருக்கு. 33ஐ 2ஆல் வகுக்கும் போது நமக்குரிய விடை 16.5 சென்டிமீட்டர், நோ மீட்டர், 16.5 மீட்டர். அதுதான் நமக்குரிய வில்லின் நீளம், 16.5 மீட்டர். இந்த நீளம் 16.5. இப்ப சுற்றளவு கண்டுபிடிக்க என்ன செய்ய போறோம்? அது ஈஸி தானே. 10.5 பிளஸ் இன்னொரு தடவை 10.5 பிளஸ் 16.5, இதெல்லாமே கூட்டணும்னா 10.5 10.5 நமக்கு வரும் 21. அடுத்து 37.5, 37.5 மீட்டர். இதுதான் தரப்பட்டுள்ள ஆரைச்சிறையினுடைய சுற்றளவாக இருக்கும்.